ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முடக்கத்தான் ரசம் பார்க்கலாம். எண்ணெய், கடுகு, ஜீரகம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடலாம். கடுகு வெடித்ததும் கொஞ்சம் ஜீரகம் போடலாம். ஜீரகம் போட்டதுக்கப்புறம் நல்லா ஜீரகம் பொரிஞ்சு வந்த உடனே ஜீரகம், பூண்டு, மிளகு அம்மியில் தட்டி வச்சுக்கலாம். அது கூட பச்சை மிளகாய், வரமிளகாய் போட்டு வணக்கிக்கலாம். ஒரு தக்காளி, தேவையான அளவு உப்பு, சிறிது மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு எண்ணெயிலேயே வணங்கட்டும். இப்போ தக்காளி வணங்கிருச்சு. இப்போ முடக்கத்தான் கீரை போட்டு வணக்கிக்கலாம். அதுவும் வணங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் ஏற்கனவே நான் புளி ஊற வச்சுருந்தேன், அந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரசம் ரெடி.